Puducherry அடுத்த விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வட்டம் சின்னபாபு சமுத்திரத்தில் ஸ்ரீ மகான் படேசாஹிபுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் ஐயா. இவர் விழுப்புரம் மாவட்டம் கண்டம் ராமரெட்டி கொண்டு கொடுத்த ஒரு பெரிய தோப்பு காடு. அந்த காட்டு பயிர் வந்து உக்காந்தார். அங்கே சில சித்து விளையாட்டம் பண்ணார். அங்கே சரி வரான்னு சொல்லிட்டு தான் மண்டகப்பட்டு வந்தார். மண்டகப்பட்டு கோவிந்த ரெட்டியார் விட்ட முழு தொண்டு செஞ்சுருக்காங்க. அந்த ரெட்டியார்கிட்ட ஒரு வச்சிருந்த பொருள் உத்திராட்ச மாலை, செப்பு டப்பி விபூதி போய் அந்த ரெட்டியார்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குரு பூஜையும் போது அந்த ரெட்டியார் அந்த பொருள் எடுத்துன்னு வருவார். குரு பூஜை போது எடுத்து படத்தை அந்த பொருள் அதுவும் சுற்றிட்டு திரும்பி படைச்ச ரெட்டியாரை வீட்டுக்கு எடுத்துன்னு போயாரு. அந்த ஊரும் பிடிக்காம திரும்பி மண்டகம் பண்ணக்கு பண்ணுற ஊருக்கு வந்தார். பரசுராம கண்டூட்டில் கொஞ்ச நாள் இருந்தார். அங்கே கொஞ்ச நாள் வாழ்க்கை நடத்தினார். அங்கேருந்து அந்த ஏரியாவும் பிடிக்காமல் வனத்தாமலைன்னு ஊருக்கு போனார். அதுவும் பிடிக்காமல் அப்புறம் சின்னவாசமுத்திரம் ஊரை செலெக்ஷன் பண்ணார். சின்னவாசமுத்திரம் வந்து ஒரு பெரிய தோப்பு, அது மகிழ மரம். அந்த மரத்தில் ஐயா உட்காந்தார். அங்கே சில சித்து விளையாட்டுலாம் பண்ணார். அப்போ ஊரை சுற்றி வருவார், அன்னதானம் கேட்பார். கேட்குறப்ப மணிகாரி விவோ அந்த காலத்தில் போகிறப்ப ஆடு மாடெலாம் பட்டினியாக கட்டி போட்டு கிடக்குமா. மனுஷன் தான் பட்டினியாக கிடக்கு, ஆடு மாடியாக கட்டி போகிற அவுத்து வர தண்ணி குடிக்க சொன்னோம். உனக்கு கண்டு சாப்பாடு நீ வாங்கி உன் வேலையை பார்த்து சொல்லிட்டாரு. அப்படி ஊரை சுற்றி வரப்போ திரும்பி வந்து சாப்பாடு கேட்பார். ஒரு 2-3 ஊரில் சாப்பாடு கேட்பார், அடுத்து போட மாட்டாங்க. அப்புறம் அந்த மரத்தை செலெக்ஷன் பண்ணி அந்த தோப்புல உட்காந்துட்டார். சில சித்து விளையாட்டு பண்ணார். நிறைய நோய் தீர்க்க வரவங்க அந்த மரத்தை சுற்றி வரவங்களுக்கு நல்லாயிடும். பக்கத்தூரில் ஒருத்தர் பாம்பு கடிச்சு கட்டளை வச்சு தூக்கின்னு வந்தாங்க. 3 வைத்தியர் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் காந்து பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அவர் சுற்றி வந்து ஊந்து கும்பிட்றப்ப எழுந்து கையை காட்டணும்னா எழுந்து உயிராகிட்டார். அது 4 பேர் தூக்கி வந்தவன் பேசினே போயிட்டு செத்தவர் எப்படி உயிராகிறான்னு சொல்லிட்டு நல்லா இருக்கிற ஏறி கட்டலில் படுத்துன்னு அவனையும் பாம்பு கட்டி சொல்லிட்டு செத்து வந்து திரும்பி ஐயா யார் கட்டில் போட்டு ஐயா இவரையும் பாம்பு கட்டி செத்து போட்டான்னு சொன்னாங்க. செத்தவன் செத்தம் தான் போய் வான்னு சொல்லிட்டாங்க. அவர் ஒன்றுமே புரியல, நீ தானே சொன்ன செத்துட்டான்னு செத்துட்டான்ட்டாங்க. அது மாதிரி பல சித்து விளையாட்டு நோய் தீர்க்கிற சக்தி எல்லா வித பிரச்சனைக்கும் ஐயா எங்கள் வைத்தியம் பண்ணியிருந்தார். கடைசியில் பசங்க மாடி மேய்க்கிறதுக்கு கூப்பிட்டு பள்ளம் நோண்ட சொல்லி நான் உக்காந்துக்கிறேன், நீங்கள் மண்ணை போட்டு மூடிடுறேன், ஆளுக்கு பிடி மண்ணை அள்ளி வச்சுக்கணும், நீ என்ன நினைக்கும் நினச்சி தூரமாக போய் நில்லுங்களான்னாரு. அது மாதிரி பசங்க வந்து படம் நோண்டானுங்க. ஐயா உட்கார வச்சார். மண்ணை போட்டு மூட்டு பிடி மண்ணால் வச்சுன்னு அவன் பிஸ்கெட்டு பட்டாணி பொட்டுக்கால வெள்ளம் எடுத்துன்னு கூப்பிடுங்களான்னு சொன்ன உடனே படே சாமி கூட்டம் இந்த கையை தூக்கினார். ரெண்டாவது குரல் இந்த கை, மூணாவது குரல் ஏன்னு சொன்னார். ஏன்னு சொன்னால் அவர் மண்ணை பொருள் வச்சுருக்க பூரா கூப்பிட்டோடனே மண்ணு பூரா பொருள் அந்த சாப்பிட்டுட்டு திரும்பி ஆழமாக நோட்ட சொன்னார். நோண்டிட்டு பக்கத்தில் குளத்துல ஏகாலி பெரிய சட்டி துணி அலச சட்டி இருந்தது, அந்த சட்டியை தூக்கின்னு வர சொன்னார். ஆழமாக நோண்டுங்கடான்னு சொல்லிட்டு நான் உக்காந்துக்கிறேன், சட்டி போட்டு கவுத்து மூடுருங்க, ஊர் பக்கம் போய் சொல்லாங்கன்னு சொல்லிட்டாரு. திரும்பி மண்ணை போட்டு மூட்டு திரும்பி மண்ணை அள்ளி புடி மேலே வச்சு தூரமாக போய் நின்று படே சாஹிப் ஏந்து வான்னு கூப்பிட்டார். படே சாஹிப் வரல. ஊர் பக்கம் போய் படே சாஹிப் ஏந்து வர முதல்ல ஏந்து வந்தார் கூப்பிட்டார். ரெண்டாவது மண்ணை போட்டு மூட்டோடனே வெளியே வரேன்னு சொன்னோடனே ஊர் ஜனம் பூரா வந்து பசங்களை அடித்து அவர் எங்கடா மூடிக்கிறேன்னு கேட்குறப்ப இந்த இடத்துல தான் காட்டின உடனே சட்டியை தூக்கி பார்த்தா சாமி இல்லை. திரும்பி பசங்களை அடிக்கிறாங்க. ஊர் ஜனம் பூரா வந்துட்டாங்க. எல்லாருக்கும் பின்னாடி பசங்க கொடுக்க பசங்களை அடிக்கிறான்னு சொல்லினே வந்தார். திரும்பி வந்தோடனே உங்களை ஊரை ஒன்றா கூட்டுறதால அந்த சித்திகளை பண்ண அவங்களை ஏன்டா போட்டு அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் ஊரார் மத்தியில் இவர் தங்கி அந்த ரெட்டியார் மண்டகப்பட்டு கோவிந்த ரெட்டியாரை வர வச்சு உத்திராட்ச மாலை, செப்பு டப்பி, விபூதி பை இந்த 3 பொருள் அந்த மரப்பெட்டியில் கொடுத்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் ஆயில் நட்சத்திரம், நட்சத்திரமும் கிழமை தான் கணக்கு, மாசி மாதம் ஆயில் நட்சத்திரம் தான் கணக்கு, தேதியும் கிழமையும் மாறிடும். அந்த குரு பூஜையும் போது அந்த பொருளை எட்டுன்னு வருவார். இவர் தான் சந்தனம் பூசணும். அந்த படமும் அந்த பொருளும் இந்த பக்கம் தான் சுற்றணும். 2 கோடி ஏற்றணும். ஊராருக்கு ஒரு கோடி, ரெட்டியாருக்கு ஒரு கோடி, 2 கோடி ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு படத்தை சுற்றிட்டு முடிச்சுட்டு போனோடனே அவர் சந்தனம் பூச்சி அலங்காரம் பண்ணிட்டு திரும்பி போயிடுவார், எடுத்துன்னு போயிடுவார். திரும்பி அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருக்கிறப்ப ஊரை சுற்றி வரப்போ திரும்பி கூட்டு மணிகார் விட்டு திரும்பி போனார். அந்த பக்கம் ஊர் மக்கள்லாம் வந்து ஐயா 10 நாள் ஆடு மாடெல்லாம் கட்டி போட்டு கிடக்குது, பணம் வசூல் பண்ண முடியல, நீங்கள் வந்து சொல்லுங்கன்னு சொன்ன உடனே திரும்பி சாமி போய் ரெட்டியார்ட்ட மாட்டு விடுன்னு சொல்லிக்கிறாரு. இப்போ விட முடியாது, இப்போ 1 நாள் முடிஞ்சு பாருன்னு எல்லா மாடும் தானாக அறுத்து போயிட்டான். மணிகார தோட்டி கூட்டி இருந்த பெரிய மந்திரவாதி சாமியார் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு தாசந்தாரங்க கரெக்டாக ஒரு பெட்டிஷன் போட்டு அனுப்பிட்டார். ஆஃபீஸர்லாம் ஒன்றா வந்து மணிகார் வீட்டில் வந்து குதிரை வண்டி எடுத்து நேராக வந்து இவரை கேட்குறாங்க. இவர் தாங்கன்னு சொன்ன உடனே உனக்கு அடுத்து சாப்பாடு நீ என்ன ஊர் வீட்டில் தலையிடுன்னு சொல்லிட்டு திட்டம் பண்ணிவிட்டு திரும்பி இது மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு திரும்பி மணிகார் வீட்டுக்கு போகிறாங்க. குதிரை வண்டியை வந்த வண்டியை மாயமாக மறைய வச்சிட்டாரு. திரும்பி மணிகார் இவர் தான் செஞ்சார் அந்த வேலையை அப்படின்னு சொல்லி திரும்பி மணிகார் இட்டுன்னு வந்து ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, குதிரை வண்டியை வர வச்சு விடுன்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப இந்த இடத்த என் பேர் ரெக்கார்டு பண்ணுங்க, இது படே சேவை சொந்தம், இதுலேருந்து மொத்தம் புறம்பு கோயில் இடம் தான், படே சேவைன்னு சொந்த ரெக்கார்டு இந்த இடத்த ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு எனக்கு ஒரு விநாயகர் சிலையை செஞ்சு கொண்டாந்து வைங்கன்னு சொன்னாங்க ஆஃபீஸர்கிட்ட. ஏன்னு கேட்டதுக்கு நாங்கள் ஜீவசமாதி ஆக போகிறோம், படே சாஹிப்ன்றப்ப எதிர்காலத்தில் முஸ்லீம் இந்து பிரச்சனை வரும், அதனால் விநாயகர் வச்சு பூஜை பண்ணால் தான் நம்ம பூஜை பண்ணலாம், இல்லை படே சாஹிப் முஸ்லீம் தகராறு வரும்னு சொல்லிட்டு தான் அவங்க கொண்டாந்து விநாயகர் சிலையை வச்சாங்க. அதே மாதிரி விநாயகர் கொஞ்சம் பூஜை பண்ணிட்டு கொஞ்ச நாள் சென்று அப்போ பசங்க மாடு மேய்ச்சி கூப்பிட்டு உட்கார வச்சு சமாதி மூடிட்டாங்க. ஒரு 6 மாதம் கழித்து கொட்டா போட்டுட்டு இந்த ஊர் ரெட்டியார் கணவர் போயிட்டு என் கோயிலை கட்டணுன்ட்டு கனவுல போய் சொல்லிக்கிறாரு. நீ முஸ்லீம், நான் கட்டப்படான்னு சொல்லிக்கிறாரு. அவர் வயிற்றுல வந்தவுடனே இந்த அம்மன் கோயில் பொங்கல் வச்சுக்கிறப்ப, நீ எங்கள் அண்ணன் கோயில் எப்படி அந்த அம்மா துறது அம்மா நீ எப்படி சொல்லலாம் முஸ்லீம் தான் சொல்லிட்டு சொன்னால் மன்னிப்பு கேட்டினார். திரும்பி பம்பாயில் ஒரு சிஷியரை உருவாக்கி வச்சிருந்தார். அந்த சிஷியர் வந்து இவருக்கு தொண்டு செஞ்சு பூஜை பண்ணி காசு சேர்த்துக்கிறப்ப பம்பாய் சிஷியர் வச்சிருந்த குதிரையை கடலூர் பக்கம் ஒரு பெரிய பணக்காட்டு விற்றுக்கிறாரு. 1000 ரூபா கட்டுறது அந்த காலத்தில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு 100 ரூபா கொட்டு குதிரை வெட்டி மூடுவார். பகல் பூரா சவாரி வச்சுருப்பார். ராத்திரியில் குடல் போட்டு போட்டுருவார். பகலில் இங்கே ராத்திரியில் இங்கே வந்துடும் குதிரை. திரும்பி அந்த கடலூர்லேருந்து வந்து மறுபடியும் 100 ரூபா கொட்டு குதிரை வெட்டி மூடுவார். அந்த 1000 ரூபா வர வரைக்கும் இப்படி அந்த பணத்தை வாங்கி கோயில் கட்ட ஆரம்பித்தார். நான் முதல்ல 4 கோணமாக கட்டி கோபுரத்தை கூட்டிட்டார். அந்த கோபுரம் 2 பக்கமும் படை பாதையாக பறந்து விழுந்துடும். திருக்குறள் ஒன்றும் புரியல. திரும்பி ரெண்டாவது கட்டி கோபுரத்தை கூட்டுறப்ப திரும்பி விழுந்துடும். அப்போ அவர் சிஷியருக்கு ஒன்றும் புரியல. உட்காந்து தியானம் பண்ணி உனக்கு விளக்கு ஏற்ற மாட்டேன், சாப்பாடு செய்ய மாட்டேன், எப்படி கட்டுறதுன்னு காட்சி கொடுத்து அந்த கோயிலை கட்டுறதுன்னு சொன்னார். உட்காந்து தியானம் பண்ணுறப்ப முதல் நாள் தெரியல. ரெண்டாவது நாள் பண்ண பரசுராம வீட்டில் தங்கினார் கொஞ்ச நாள். அவங்க பிள்ளைங்க பார்த்து அவங்க மனைவி இருக்கிறப்ப என்னுடைய சிஷியன் உண்ணாவிரதம் உட்காந்துருக்கான், அவன் 4 கோணமாக கட்டுறான், 8 கோணமாக அந்த கோயிலை கட்டணும்னு சொன்னு காட்சி கொடுத்து சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து இவரை சிஷியர் எழுப்புறாங்க. தியானத்தில் கோவம் வந்து போச்சு. இங்கே உட்காந்து தியானம் பண்ணி கேட்குறேன், எனக்கு காட்சி கொடுன்னு வீட்டில் படுத்து எழுப்பிட்டு நான் சாப்பாடை வச்சு என் கூட உட்காரணுன்னு மூணாம் நாள் ராத்திரி அவர்கிட்ட 8 கோணமாக கட்டு காட்சி கொடுத்த பிறகு அந்த 8 கோணமாக கட்டி அவர் பூஜை பண்ணி அவர் சிஷியர் இவருக்கு 10 ஏக்கர் நிலம் வாங்கி வச்சுருக்காரு. அவர் சமாதி பக்கத்துல இருக்குது. இவருக்கு அப்புறம் நாளுக்கு நாள் கொஞ்சம் பூஜை பண்ணி வந்தாங்க. அப்புறம் சின்ன மண்டபத்தை கட்டி உருவாக்கி விட்டார். அப்படியே ஒவ்வொருத்தராக வரவங்களுக்கெல்லாம் எல்லா வித பிரச்சனை நோய்கள் தீர்ந்து, குழந்தை இல்லாதவங்க, நோய் இவங்க, வீடு கட்ட முடியாதவங்க, வேலை இல்லாதவங்க, ரியல் எஸ்டேட்டு எல்லாவும் வராங்க. எல்லா வித பிரச்சனையும் இப்போ நடக்குது. திரும்பி வரவங்க அதுக்கு அடுத்து ஐயாவுக்கு மண்டபத்தை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி சிவங்கல் முடித்து அம்மன்கள் முடித்து இப்போ ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஐயாவோட திருவிழா பண்ணாங்கன்னா எல்லா வித பிரச்சனையும் நோயும் தீரும், எல்லா வித பிரச்சனையும் தீர்வு காணும். ராமரெட்டி குளத்தில் தோப்புள்ள உட்காந்து தியானம் பண்ணிக்கிறப்ப பெரிய வியாதி பிடிச்சவன் காலையில் 5 மணிக்கு அந்த வீடு நடந்து வந்திருக்கான். என்ன ஊர் சாமியா அந்த இருட்டில் உட்காந்துக்கிற எதுக்கு உட்காந்து கேட்டோம்னா தியானம் பண்ணிட்டு கோவம் வந்து போச்சு. நேராக பெரிய சாமியார் நான் கேட்குறேன், நீ மட்டும் உட்காந்துனா திட்டிக்கிறான். சிக் போடா எழுந்துங்கிறார். அவரை இவர் திட்டினோடனே எச்சு தூப்பிட்டார் மூஞ்சில். என்னையே எச்சு போட்டு பக்கத்தில் குளம், இந்த குளம் தண்ணி இருக்குது இன்னைக்கு. அந்த குளத்துல போய் எச்சிலாம் மூஞ்சிலாம் குளிச்சுட்டு கழுவிட்டு வர போனோன்னே கை காலம் நல்லா போச்சு. திரும்பி அந்த சாமியை தரேன், சாமி எல்லாம் சாமி மறந்துட்டார். ஊர் பக்கம் முறை தரேன், ஊர் ஜனம் முறை வந்துட்டாங்க. திரும்பி வந்தோன்னா எல்லாருக்கும் விபூதி கொடுக்குறாரு மாறாத நாள்லேருந்து. ஆனால் அங்கேன்றப்ப ஊரை ஏமாற்றி சாப்பிடணும் சாமியார் கலர் அடிச்சு தேட்டிக்கணும், மாட்டு சாணி ஆட்டு சாணி கை சாமியார் சாப்பிடியா அப்படின்னு. அந்த ஊர் அவருக்கு பிடிக்கல. அடுத்தது தான் மண்டகப்பட்டு. மண்டகப்பட்டு ரெட்டியார் தான் முறையான தொண்டு செஞ்சுறாங்க. அந்த ஊர் தான் செழிப்பாக இருக்குது. அவங்ககிட்ட அந்த பொருளை ஒப்படைச்சாங்க. கோவிந்தரெட்டி தான் அவர் கூட இருந்தவர். இன்றைக்கி 1000 வருஷம்னா கேட்டால் 500 வருஷம்னா 400 வருஷம்னா. கோவிந்த ரெட்டியார், பிறகு சின்னசாமி ரெட்டியார், கேசவ ரெட்டியார், இப்போ நரச ரெட்டியார், இவங்க தான் அவங்க இருந்தது. கோவிந்த ரெட்டியார் பொருள் கொடுத்தது 500 வருஷம்னுவான். கோவிந்த ரெட்டியார் என்ன வயசு, இப்போ இருக்கிறவங்க என்ன வயசு? அந்த அம்மாவை கேட்டா, எங்கள் மாமனார் கோவிந்த ரெட்டியார், நீ எப்படி 300 வருஷம் சொல்கிற?
இதெல்லாம் கரெக்டாக ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டு என்னை பற்றி பப்ளிசிட்டி பண்ண சொன்ன பிறகு தான் இதெல்லாம் ஆராய்ச்சி. ராமரெட்டிக்குளம், மண்டகப்பட்டு, பண்ணகுப்பம், வனத்தாம்பாளையம், சினிமாசமுத்திரம். வனத்தாம்பாளையத்தில் போய் உட்காந்து சாப்பாடு கேட்டு உக்காரப்ப அசிங்கமாக திட்டு வரான். ஏன்டி உள்ளே வச்சு நான் சாப்பாடுன்னு அசிங்கமாக திட்டு வரான். அப்புறம் ரெட்டெல்லாம் சேர்ந்து இவர் போய் வீட்டில் தின்ன வர களை அடிச்சு செத்துக்குன்னு சொன்னாராம். எழுந்து போகலையா. பெரிய கேழ்வரகு கம்பு கூட அருகிற கூடையை கவுத்து சாம்பிராணி போய் போய் நெடியார் மாதிரி வச்சு கூடையை கவுத்துட்டாங்களாம். எடுத்து பார்த்தா வெறும் சந்தன வாசனையாக வருதான். எல்லாம் எடை போட்டாங்களாம். இங்கே வரவதான் வாழணும், இருக்கிற வாழ மாட்டேன்னு சொல்லிட்டார். பாதி ஊருக்கு காலி ஆகிட்டோம், பாதி ஊர் தாங்க. எல்லாமே இவர் வந்து வணங்கிட்டு போவாங்க. அப்புறம் தான் இந்த ஊரை முடிவு பண்ணிருக்காரு. இப்போ தான் வந்து என்ன இருக்குது ஐயாவுடைய அருள். இன்னும் ஒரு வருஷத்தில் உலக லெவலில் நல்லா ஆகிடுங்க.
சிவாய நம, நமச்சிவாய. என் பேர் சரண்ராஜ். நான் வந்து இந்த சிவன் கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன். அப்புறம் இது வந்து puducherry மாநிலத்தில் சின்னவாசமுத்திரம் கிராமம், கண்ணமாலம் ரயில்வே கேட்டிலேருந்து உள்ள 2 கிலோமீட்டரில் ஒரு சிவன் கோயில் சிவாலயம் இருக்குது. அது சிவாலயம்னா சாதாரண சிவாலயம் கிடையாது. அருணாச்சல ஈஸ்வர் அக்னி சுரூபம் இருக்குது, சிவாலயம் இருக்குது. அம்பாள் பேர் வந்து அபித குஜலாம்பிகை. அம்பாள் பேரும் ஆளை தான் ஆரம்பிக்கும், ஐயா பேரும் ஆளை தான் ஆரம்பிக்கும். இதோட விசேஷம் என்னன்னா, இங்கே வந்து உளிப்படாத லிங்கம்னு மூதவர்கள் சொன்னாங்க. சுயம்பு தான், ஆனால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மேலே வந்து உளிப்பட்டா மேலே வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அது உளிப்படாத லிங்கம் தான். ஆனால் நானே பார்த்துக்கிறேன். இதில் அம்பாளும் அதேமாரி தான். அம்பாளுக்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம், வரம், கல்யாணம் இந்தமாரி கேட்டோன்னா டப்புன்னு கொடுப்பாங்க. நானே வந்து இங்கே ஒரு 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 வருஷமாக தான் பூஜை பண்ணின்னு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் ஐயருலாம் பூஜை பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலில் நான் தொண்டு தான் செஞ்சுன்னு இருந்தேன். அப்புறம் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு நான் ஐயனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இதில் இன்னொன்று விசேஷம்னா, இங்கே திரௌபதி அம்மன் கோயில் இருக்குது. அப்புறம் படே சாஹிப் ஜீவசமாதி இருக்குது. சிவலிங்கத்தில் வந்து திருவண்ணாமலையில் எப்படி அந்த ரூபம் இருக்கு அதே ரூபம் இங்கே இருக்கும். அப்புறம் கீழே ஆனால் நான் 2 வாட்டி இது வரைக்கும் இன்னும் முன்னாடி இருந்தவங்க அவர் ஐயா பேர் வந்து சுப்புக்குட்டி ஐயர். அவருக்கு வந்து 6 பொண்ணு. 6 பொண்ணுன்றதால அவங்களுக்கு மரும அவங்க மருமகனுக்கு அடுத்தது இந்த கொடுத்தாங்க. அந்த மாமா தான், அவர் பேர் வெங்கடேசன். அவர் வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு இப்போ அவர் அங்கே முடியலன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு ஒரு ஆண்டு காலமாக இந்த பணி வந்து ஐயா எனக்கு கொடுத்தாரு. ஆனால் எங்கள் மாமாவே சொல்லிக்கிறாரு, உள்ள சர்ப்பம் இருக்கு நான் பார்த்துக்கிறேன்னு. அது நான் அதை கூட நான் நம்பினேன். நான் அப்போ பயந்து தான் இருந்தேன். அப்புறம் நான் வந்து பூஜை பண்ண பார்த்து என்ன ஆச்சுன்னா, நான் உள்ள 2 வாட்டி சர்ப்பம் பார்த்தேன். அப்புறம் பார்த்ததுலேருந்து என்ன பண்ணுவேன், நான் எட்டந்து தான் தண்ணி ஊற்றிட்டு வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணிட்டு வருவேன். அப்புறம் தீபத்து அன்னைக்கு நாங்கள் சொக்கப்பானை இங்கே வந்து சொக்கப்பானை மட்டும் தான் நாங்கள் இங்கே வழிபடுவோம். சொக்கப்பானை ஏற்றிட்டு திருக்கைல வாத்தியை வந்து வாசித்தோம். வாசித்த பார்த்து என்ன ஆச்சுன்னா, அது நான் பார்த்த விஷயத்த வந்து எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லிட்டு ஐயா வந்து அலங்காரம் 2 மாலை போட்டு நல்லா சர்ப்பம் நாபம்லாம் வச்சிருந்தோம். அப்போ வந்து என்னாச்சா, உண்மையான சர்ப்பமே வந்து மேலே ஏறி அது மாட்டும் ஆடுது. அப்போ எல்லாருமே வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாமே சூழ்ந்து பார்த்து எல்லாமே கேமரா ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அதான் இங்கே வந்து விசேஷமே. நீங்கள் வந்து அவரையும் வழிபடலாம், இவரையும் வழிபடலாம், ரெண்டும் ஒன்று தான். இது வந்து ஆதி கோயில். இது எத்தனை நூற்றாண்டு எத்தனை ஆண்டுன்னு நம்மளுக்கு தெரியல. கீழே வந்து சுரங்க பாதை இருக்கிறதா சொல்கிறாங்க மூத்தவர்கள் சொன்னாங்க. இதில் பிரதோஷம் வந்து நாங்கள் செய்வோம். 4:30 6 கரெக்டாக செய்வோம். இங்கே நந்தி வந்து வச்சு மேலே வளம் வந்து திருக்கையில மாற்றி வாசித்து வைப்போம். அப்புறம் வந்து ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், மாசி மாதம் வந்து சிவராத்திரி வரும், 4 கால பூஜை பண்ணுவோம். அவருக்கு மாசி மாதம் ஆயில நட்சத்திரம் அப்போ குரு பூஜை நடக்கும். இதுதான் எங்கள் விசேஷம்.
PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.